கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குறித்து கிருஷ்ணகிரியில் அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி ஜூன் இருபத்தி ஐந்து. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் அண்ணா சிலை எதிரில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து பல உயிர்கள் பலியான நிலையில் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை கழக துணை பொதுச் செயலாளரும் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான கே பி முனுசாமி எம்எல்ஏ ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்து கண்டன பேருரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டம் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் அசோக் குமார் எம்எல்ஏ தலைமையில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் பாலகிருஷ்ண ரெட்டி, ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் டி எம் தமிழ்ச்செல்வம் ஆகியோர் முன்னிலையில் நடந்தது. முன்னதாக ஓசூர் மாநகர பகுதி செயலாளர் ராஜா வரவேற்புரை ஆற்றினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சி வி ராஜேந்திரன், மனோ ரஞ்சிதம், நாகராஜ், ஒன்றிய கழக செயலாளர்கள் கிருஷ்ணன், ஜெயபால், வேங்கன், வேடி, சக்கரவர்த்தி, தேவராசன், காவிரிப்பட்டினம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் பையூர் ரவி, பர்கூர் நகர செயலாளர் துரைஸ் ராஜேந்திரன், மாவட்ட மருத்துவர் அணி இளையராஜா, நகர செயலாளர் சிக்னல் ஆறுமுகம், ஊராட்சி மன்ற தலைவர்கள் ராமன், மலர்கொடி, சுந்தர வடிவேல், ஜெயந்தி, புகழேந்தி, மீனா, சக்தி, பழனியம்மாள், மனோகரன், இளைஞர் அணி அம்ஜத், தகவல் தொழில்நுட்ப பிரிவு கவியரசு, நித்யானந்தம் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு திமுக அரசு பதவி விலக வேண்டி பதாகைகள் ஏந்தியவாறு கோஷங்கள் எழுப்பினர். இறுதியில் மாவட்ட துணை செயலாளர் சாகுல் அமைத்து நன்றி உரையாற்றினார்.
கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து, விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.